பாரதியினுடைய ஆத்திசூடியில் அறுபத்தி எட்டாவது ஆத்திசூடியாக அமைவது பீழைக்கு இடங்கொடேல் என்று பேசுகிறான். பீழை என்று என்ன சொன்ன என்றால் என்ன பொருள்? பெண்மை என்று பேச வந்தால் ஒரு பீழை இருக்குதடி தங்கமே தங்கம் என்று பாடுவான் பாரதி. பீழை என்று சொன்னால் கண்ணிலிருந்து வெளிப்படும் அழுக்கு. அதுபோல பீழை என்று சொன்னால் ச சமூகத்தில் இருக்கிற கேடு அல்லது முரண் அல்லது இகழ்வான நடைமுறைகள் என்று நினைக்கிறான் பாரதி. இந்த பீழையை சமூகத்தில் இடம் கொடுக்கலாமா? அதனால்தான் அவன் பேசுகிறான், பீழைக்கு ஒரு காலம் இடம் கொடேல். எனவே குற்றம் உடையது என்று தெரிந்த பிறகு அதற்கு யாராவது அதற்கு முக்கியத்துவம் அளிப்பார்களா என்பது பாரதியினுடைய எண்ணமாக இருக்கிறது. எல்லா உணர்வுகளையும் கண் வெளிப்படுத்துகிறது என்பது உண்மைதான். ஆனால் அந்த கண்ணிலிருந்து வெளிப்படுகிற பீழை பெருமைக்குரியதா என்று பாரதி எண்ணுகிறான். எனவே சமூகத்திற்கு கெட்ட நிலைகள், கெட்ட செயல்கள் ஒரு காலம் சமுதாயத்தை வளர்க்காது. அவற்றை நீக்க வேண்டும். பீழை என்றால் பெரும் துன்பம், பெரும் கேடுகள், பெரும் தீமைகள். எனவே அவற்றை இடமளிக்கக்கூடாது, அவற்றை நீக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஒப்பில்லாத சமுதாயம் அமைய வேண்டுமா? ஒரு பெருமைமிகு சமுதாயம் அமைய வேண்டுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு இருக்கிற முரண்பாடுகள், பிரிவுகள், வேற்றுமைகள், சண்டைகள், போட்டிகள், களவு, கொலை, பொறாமை, இன வேறுபாடு போன்றவற்றெல்லாம் பீழை என்று நினைக்கிறான் பாரதி. இவற்றையெல்லாம் நீக்க வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வே என்று பாரதி இன்னொரு இடத்தில் பேசுவதை நாம் உணர வேண்டும். எனவே பீழைக்கு இடம் கொடுத்தால் அது பெருமைக்கு ஒரு காலம் வழிவகுக்காது என்பது பாரதியுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால்தான் முப்பது கோடி முகமுடையால் உயிர் மொய்ப்புறம் ஒன்றுடையால் செப்பு மொழி பதினெட்டுடையால் ஆனால் சிந்தனை ஒன்றுடையால் என்று பாரதி பேசுவதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு சமுதாயம் முழுமையடைய வேண்டுமானால் அதற்கு அடிப்படை என்னவென்றால் அந்த சமுதாயத்திற்கிற கேடுகளும் குறைகளும் தீமைகளும் நீங்க வேண்டும். அந்த பீழைக்கு இடம் கொடுத்தோமானால் எப்படி கண்ணிற்கு பீழை மிக பெரிதும் பிழையாக இருக்கிறதோ அல்ல கண்ணையை கெடுத்து விடுகிறதோ, அதுபோல சமூகத்தில் இருக்கிற முறைகேடுகள், தீமைகள், முரண்பாடான சிந்தனைகள் இவைகளெல்லாம் பீழைகளாக இருந்து சமுதாயத்தை கெடுத்துவிடும். அவற்றையெல்லாம் உடனடியாக நீக்குதல் வேண்டும். எனவே ஒரு காலத்தும் பீழைக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்பது பாரதியினுடைய சிந்தனை.